மிதுன ராசி அன்பர்களே,
காலச்சக்கரம் தொடர்ந்து சுழன்று கொண்டே இருக்கிறது. சில சமயங்களில் அது நம்மை மேலே உயர்த்துகிறது, சில சமயங்களில் நம்மை சோதிக்கிறது. ஆனால் ஜோதிடம் என்ன சொல்கிறது என்றால், வரும் காலத்தின் மெல்லிய ஓசையை யார் முன்கூட்டியே கேட்டுவிடுகிறாரோ அவரே ஆபத்தில் பாதுகாப்பாகவும் வாய்ப்புகளில் வெற்றியாளராகவும் திகழ்வார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதாரண ஆண்டு அல்ல. இது ஒரு கண்ணாடி. இது உங்கள் உண்மையான சக்தியையும் நீங்கள் இதுவரை அறிந்திராத உங்கள் எல்லைகளையும் வெளிப்படுத்தும். உங்கள் ராசி அல்லது லக்னம் மிதுனமாக இருந்தால், ஜனவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரையிலான இந்த தொன்னூறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையின் திசையையே மாற்றக்கூடும். இது வெறும் அனுமானம் அல்ல, கிரகங்களின் கணக்கீடுகளே இதை சுட்டிக்காட்டுகின்றன. வரவிருக்கும் மாதங்களில் உக்கிரமான ராகு செயல்படுவார். ஜனவரியில் ஒரு விபரீத ராஜயோகம் உருவாகும் மற்றும் பிப்ரவரி மாத கிரகணம் உங்கள் தொழில் மற்றும் ஆரோக்கியத்தை அசைத்து பார்க்கலாம். ஆனால் எங்கு சவால் இருக்கிறதோ அங்கே பரிகாரமும் இருக்கிறது. படிகாரத்தின் பயன்பாடு, துளசி சேவை மற்றும் சில குறிப்பிட்ட ஒழுக்கங்கள் உங்களை பாதுகாக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மிதுன ராசிக்கு ஒரு செய்தியை தருகிறது. புதிய ஆற்றல், புதிய அடையாளம். ஆனால் அதற்கு முன் வேகத்தை குறையுங்கள், செயல்முறையை புரிந்து கொள்ளுங்கள், அதன் பிறகு தீர்க்கமான முடிவுகளை எடுங்கள். வாங்க, இந்த மூன்று மாதங்களின் பெரிய சித்திரத்தை விரிவாக பார்ப்போம். முதலாவதாக, லக்னத்தில் தேவகுரு வியாழன் ஜூபியர் இருப்பது. இது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். பத்தாம் அதிபதியான தேவகுரு வியாழன் உங்கள் லக்னத்தில் இருக்கிறார். குரு லக்னத்தில் இருக்கும்போது அவர் கங்கை நீரைப் போல செயல்படுவார். கங்கை நீர் எப்படி ஒருபோதும் கெட்டுப்போகாதோ அதே போல குரு உங்கள் புத்தியையும் ஆரோக்கியத்தையும் கெட்டுப்போகாமல் பாதுகாப்பார். மார்ச் பதினொன்று வரை அவர் சற்று மெதுவாக இருந்தாலும் அவர் உங்களுடனேயே இருக்கிறார். இரண்டாவது பெரிய விஷயம், பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் கட்டுக்கடங்காத ராகு. இங்கே கதை சற்று திருப்பம் கொள்கிறது. ராகு உங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார், அதுவும் சதயம் நட்சத்திரத்தில். தரவுகளின்படி சதயம் நட்சத்திரத்தில் ராகு கட்டுப்பாடில்லாமல் போவார். லகான் இல்லாத ஒரு காட்டுக்குதிரையை கற்பனை செய்து பாருங்கள். ராகு அப்படித்தான் இருப்பார். இதன் விளைவு என்னவாக இருக்கும்? திடீர் மாற்றங்கள். திடீரென்று பணம் வரும், திடீரென்று திருமண வரன் வரும், திடீரென்று வேலை வாய்ப்பு வரும். ஆனால் கவனம் தேவை. ராகு குறும்புக்காரர். நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் திடீரென்று உருவான வேலையை அவர் கெடுக்கவும் கூடும். மூன்றாவது முக்கிய புள்ளி, சனியின் கடுமையான பார்வை. சனி பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். அங்கிருந்து அவர் உங்கள் நான்காம் வீட்டை பார்க்கிறார். இதன் அர்த்தம் தெளிவானது. தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், ஆனால் அந்த முன்னேற்றம் போராட்டம் மற்றும் கடின உழைப்பிற்கு பிறகுதான் கிடைக்கும். சனி உங்களுக்கு இலவசமாக எதையும் தரமாட்டார். மேலும் நான்காம் வீட்டின் மீதான பார்வை வீட்டில் சிறிது குழப்பம் அல்லது அமைதியின்மை இருக்கக்கூடும் என்பதை காட்டுகிறது. நான்காவது புள்ளி, கிரகணங்கள்.
பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் கிரகணங்கள் ஏற்படும். பிப்ரவரியில் ஒன்பதாம் வீட்டில் சூரிய கிரகணம் மற்றும் மார்ச் மாதத்தில் மூன்றாம் வீட்டில் சந்திர கிரகணம். இந்த நேரத்தில்தான் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே இதன் சாராம்சம் என்னவென்றால், ஜனவரி சக்தியை சேகரிக்கும் மாதம், பிப்ரவரி பரீட்சை மாதம் மற்றும் மார்ச் வெகுமதிகளை பெறும் மாதம். இப்போது ஒவ்வொரு மதாதமாக விரிவாக பார்ப்போம். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து தொடங்குவோம். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஜனவரி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை கொண்டு வருகிறது. இது என்ன என்று நீங்கள் யோசிக்கலாம். பாருங்கள், ஜனவரியின் முதல் பதிமூன்று முதல் பதினைந்து நாட்களில் உங்கள் ஏழாம் வீடு மற்றும் எட்டாம் வீட்டில் கிரகங்களின் பெரிய கூட்டம் கூடுகிறது. உங்கள் லக்னாதிபதி புதன், ஆறாம் அதிபதி செவ்வாய் மற்றும் பனிரெண்டாம் அதிபதி சுக்கிரன் இவர்கள் அனைவரும் இணைந்து எட்டாம் வீட்டை செயல்படுத்துகிறார்கள் என்று தரவுகள் கூறுகின்றன. பொதுவாக எட்டாம் வீடு கெட்டதாக கருதப்படுகிறது. ஆனால் ஆறாம் மற்றும் பனிரெண்டாம் அதிபதிகள் அங்கு சேரும்போது விபரீத ராஜயோகம் உருவாகிறது. இதன் அர்த்தம் இழப்பின் மூலம் லாபம். அதாவது உங்களுக்கு லாபம் கிடைக்கும், ஆனால் அது வேறொருவரின் இழப்பால் வரலாம். ஒருவேளை உங்களுக்கு காப்பீட்டு பணம் கிடைக்கலாம்.
அல்லது பழைய பரம்பரை சொத்து தகராறு தீர்க்கப்பட்டு பணம் கிடைக்கலாம்.
நீங்கள் நீதிமன்ற வழக்கை நடத்தி கொண்டிருந்தால் ஜனவரி பதினாறுக்கு பிறகு செவ்வாய் அங்கு உச்சம் பெறும்போது உங்கள் வெற்றி உறுதி. எதிரிகள் உங்கள் முன் நிற்க முடியாது. ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கையும் உள்ளது. ஆரோக்கியத்திற்கு ஜனவரி ஒரு எச்சரிக்கை மணி. ஏழு கிரகங்களின் தாக்கம் ஏழாம் வீடு மற்றும் முதல் வீட்டில் இருப்பதால் உங்கள் உடலில் உஷ்ணம் அதிகரிக்கலாம். தரவுகளின்படி நீங்கள் வயிறு, பித்தப்பை மற்றும் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் கருப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஜனவரி பதினேழு முதல் பிப்ரவரி மூன்று வரையிலான காலம் குறித்துக் கொள்ளுங்கள். இது ஆரோக்கியத்திற்கும் வெளிநாட்டு பயணத்திற்கும் உணர்திறன் மிக்க காலம். நீங்கள் வெளிநாடு செல்ல விரும்பினால் ஃபைலை சமர்ப்பியுங்கள், வேலை நடந்துவிடும். ஆனால் நீங்கள் வாகனம் ஓட்டினால் வேகத்தை குறைவாக வைத்திருங்கள். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போது நாம் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நுழைகிறோம். நண்பர்களே, நான் உங்களை பயமுறுத்த விரும்பவில்லை. ஆனால் ஒரு ஜோதிடராக உண்மையைச் சொல்வது என் கடமை. பிப்ரவரி மாதம் இந்த காலாண்டு முழுவதிலும் மிகவும் நுட்பமான மாதம். ஏன்? ஏனென்றால் இந்த மாதத்தில் ஒன்பதாம் வீட்டில் மூன்று பெரிய தோஷங்கள் உருவாகின்றன. கிரகண தோஷம், அங்காரக தோஷம் மற்றும் புதாதித்த யோகத்தின் மீது ராகுவின் நிழல். இது உங்கள் தொழில் மற்றும் மன அமைதியை நேரடியாக பாதிக்கும். தரவுகள் தெளிவாகச் சொல்கின்றன. வேலை போகும் அபாயம், ஜாப் லோஸ் அலர்ட்.
பிப்ரவரியில் உங்கள் முதலாளியுடன்
கருத்து வேறுபாடு அதிகரித்து அது ராஜினாமா வரை செல்லலாம். உங்கள் உழைப்பிற்கான பெருமோ வேறு யாரோ எடுத்துக்கொள்வதாக உங்களுக்கு தோன்றும். நிர்வாகம் உங்களை குறிவைக்கலாம். எனது ஆலோசனை, பிப்ரவரி பன்னிரண்டு முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு வரை முற்றிலும் அமைதியாக இருங்கள்.
வேலையை விடும் தவறை செய்யாதீர்கள். இது கிரகணத்தின் புகைமூட்டம். இது சில நாட்களில் மறைந்துவிடும். தவிர பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்று புதன் வக்ரமாவார். இதன் அர்த்தம் பேச்சுவார்த்தையில் தவறான புரிதல். நீங்கள் ஒன்று சொல்வீர்கள், எதிரில் இருப்பவர் வேறு ஒன்றை புரிந்து கொள்வார். வீட்டில், அலுவலகத்தில் வார்த்தைகளில் கட்டுப்பாடு தேவை. இந்த நேரத்தில் புதிய கேஜெட்களை வாங்க வேண்டாம் என்றும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம் என்றும் தரவுகள் எச்சரிக்கின்றன. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பிப்ரவரி முடிந்து நாம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வரும்போது வானிலை மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். மார்ச் மாதம் மீட்சி அளிக்கும் மாதம். மிகப்பெரிய நல்ல செய்தி. மார்ச் பதினொன்று அன்று தேவகுரு வியாழன் உங்கள் லக்னத்தில் நேர்கதியில் திரும்புவார். இதுவரை தடுமாறிச் சென்ற அதிர்ஷ்டம் இப்போது ஓடத் தொடங்கும். உங்கள் மனம் தெளிவாகும். பிப்ரவரியில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் மறைந்துவிடும்.
ரெண்டாவது பெரிய விஷயம்.
மார்ச் பதினைந்து அன்று சூரிய பகவான் உங்கள் பத்தாம் வீட்டில் வருவார். ஜோதிடத்தில் சூரியன் பத்தாம் வீட்டில் திக்கு பலம் பெறுவார். இதன் அர்த்தம் அதிகாரம் மற்றும் ஆளுமை. பிப்ரவரியில் உங்களை தொந்தரவு செய்த அதே பாஸ் மார்ச் மாதத்தில் உங்களை பாராட்டுவார். உங்கள் வேலை போயிருந்தால் மார்ச் மாதத்தில் அதைவிடச் சிறந்த வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. பதவி உயர்வு, அங்கீகாரம் மற்றும் புதிய பொறுப்புகள் இவை அனைத்தும் மார்ச் மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மார்ச் இருபத்தி ஒன்று அன்று புதனும் நேர்கதிக்கு திரும்புவார். இதனால் ஆரோக்கியத்தில் இருந்த பழைய பிரச்சனைகள் குணமாகும். மாத இறுதியில் மார்ச் இருபத்தி ஆறு அன்று சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் செல்வார். அதாவது மார்ச் மாதம் பணம், மகிழ்ச்சி மற்றும் சுகபோகங்களுடன் முடிவடையும். மாதங்களின் நிலையை நாம் தெரிந்து கொண்டோம். இப்போது குறிப்பிட்ட துறைகள் மீது கவனம் செலுத்துவோம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனின் முன்னுரிமையும் வேறுபட்டது.
காதல் மற்றும் திருமணம்.
முதலில் இதய விவகாரங்களை பற்றி பேசுவோம். ஜனவரி மற்றும் பிப்ரவரி சற்று சிக்கலானவை. நீங்கள் திருமணமானவராக இருந்தால் ஏழாம் வீட்டில் அதிக கிரகங்கள் இருப்பது மற்றும் செவ்வாயின் தாக்கம் ஈகோ மோதல்களை ஏற்படுத்தலாம். சிறிய விஷயம் பெரிய பிரச்சனையாக மாறலாம். ஆனால் திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலாண்டு ஒரு வரப்பிரசாதம். ஏனென்றால் குரு லக்னத்தில் அமர்ந்து ஏழும் வீட்டை பார்க்கிறார். திருமண யோகம் வலுவாக உள்ளது. மே ஜூன் வரை திருமணம் நடப்பதற்கான வலுவான யோகம் இருப்பதாக தரவுகள் கூறுகின்றன. ஆனால் அதற்கான உறவு மற்றும் பேச்சுவார்த்தைகள் ஜனவரி முதல் மார்ச் வரை உறுதி செய்யப்படும். எனவே ஏதேனும் வரன் வந்தால் அதை மறுக்காதீர்கள், கவனமாக பாருங்கள். இல்லத்தரசிகள். இப்போது வீட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், நமது இல்லத்தரசிகளை பற்றி பேசுவோம். உங்களுக்கு இந்த மூன்று மாதங்கள் கலவையான முடிவுகளை கொண்டு வருகின்றன. கவனமாக கேளுங்கள். முதலாவதாக மகிழ்ச்சியான செய்தி. தேவகுரு வியாழன் உங்கள் லக்னத்தில் இருப்பதால் உங்கள் மனம் ஆன்மீக பணிகளில் ஈடுபடும். உங்கள் வீட்டில் மங்களகரமான காரியங்கள் நடப்பதற்கான முழு யோகமும் உள்ளது.
ஏதேனும் பூஜை, கதை அல்லது சிறிய விசேஷம் நடந்து வீட்டின் சூழலை மகிழ்ச்சியாக மாற்றும்.
ஆனால் சவால் எங்கே உள்ளது?
சனி பகவானின் பார்வை உங்கள் நான்காம் வீட்டின் மீது விழுகிறது. எங்கள் தரவு இதை அமைதியின்மை என்று கூறுகிறது. இதன் அர்த்தம் நீங்கள் வீட்டிற்காக அயராது உழைப்பீர்கள், ஆனால் அதற்கு தகுந்த பாராட்டு அல்லது அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். எல்லாவற்றையும் நீங்களே சமாளிக்க வேண்டியிருக்கிறது, யாரும் உதவவில்லை என்று சில சமயங்களில் உங்களுக்கு தோன்றும். வீட்டில் சிறிய விஷயங்களில் மன அமைதி கெடலாம். ஆரோக்கியத்தை பற்றி நாம் முன்பே குறிப்பிட்டோம். ஜனவரி நடுப்பகுதி முதல் பிப்ரவரி வரை உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். தரவுகள் குறிப்பாக கருப்பை யூட்ரஸ், கருப்பைகள் ஓவரீஸ் மற்றும் ஹார்மோன் பிரச்சனைகளை குறிப்பிடுகின்றன. உங்களுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்ற மனப்போக்கு வேண்டாம். உடனே மருத்துவரை பாருங்கள். மற்றும் ஒரு முக்கியமான விஷயம், பிப்ரவரியில் புதன் வக்ரமடையும் போது நாக்கு தவறிவிடலாம். கோபத்தில் கணவர் வீட்டாடமோ அல்லது கணவரிடமோ நீங்கள் சொல்ல விரும்பாத ஒன்றை சொல்லிவிட நேரிடலாம். இதனால் வீட்டின் சூழல் கெடலாம். சனியின் காரணமாக வீட்டுச் செலவுகளும் அதிகரிக்கலாம். எனவே பட்ஜெட்டில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம் துளசி சேவை. வீட்டில் உள்ள துளசி செடிக்கு அருகில் தினமும் நெய் தீபம் ஏற்றவும். இது உங்கள் வீட்டின் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சிவிடும். மாணவர்கள். இப்போது மாணவர்களை பற்றி பேசுவோம். மாமாணவர்களுக்கு ஐந்தாம் வீட்டின் மீது குருவின் பார்வையும் ராகுவின் பார்வையும் உள்ளது. குரு படிக்கச் சொல்கிறார், ராகு குறுக்கு வழியை தேடச் சொல்கிறார்.
ஆனால் மொத்தத்தில் முடிவு நேர்மறையானது. குறிப்பாக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு பிப்ரவரி மாதம் மிகச்சிறந்தது. விசா முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பொருளாதாரம் மற்றும் நட்சத்திர பலன். பண விஷயத்தில் குரு லக்னத்தில் இருப்பது தொடர்ந்து பணம் வருவதை காட்டுகிறது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருவாதிரையின் சில பாதங்களில் இருப்பவர்களுக்கு திருட்டு மற்றும் ஏமாற்றப்படும் அபாயம் இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. எனவே தெரியாத நபர்களை பண விஷயத்தில் நம்பாதீர்கள். ஆனால் ஆம், சொத்து வாங்க அல்லது விற்க மார்ச் மாதம் மங்களகரமானது. ஏனெனில் நான்காம் அதிபதி புதன் நேர்கதிக்கு திரும்புவார். இப்போது நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாகச் செல்ல விரும்புகிறேன். மிதுன ராசியில் மூன்று முக்கிய நட்சத்திரங்கள் உள்ளன. உங்கள் நட்சத்திரத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நீங்கள் மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் கடைசி இரண்டு பாதங்களில் பிறந்திருந்தால் உங்கள் அதிபதி செவ்வாய். உங்களுக்கு உடல் செயல்பாடு பிடிக்கும். உங்களுக்கான கணிப்பு என்னவென்றால், ஜனவரியில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் கடந்த ஆண்டு இருந்த பொருளாதாரச் சுமை இந்த க காலாண்டில் குறையத் தொடங்கும். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர் என்றால் உங்கள் அதிபதி ராகு. ராகு இப்போது சுறுசுறுப்பாக இருக்கிறார். உங்களுக்கு திடீர் பணலாபம் உண்டு. நான்காம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு செல்வம் பெருகும். ஆனால் ஆறாம் மற்றும் ஏழாம் நிலையில் உள்ளவர்கள் மோசடியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
ஆராய்ச்சி, ஐடி அல்லது மருத்துவத்துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள்.
நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களில் வந்தால் உங்கள் அதிபதி குரு. உங்களுக்கு இது அறிவு மற்றும் மரியாதைக்கான நேரம். ஆசிரியர் பணி, வங்கி அல்லது நீதித்துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு மார்ச் மாதத்தில் பதவி உயர்வு கிடைக்கலாம். உங்கள் இயல்பு ஆன்மீகமாக இருக்கும். பரிகாரங்கள். நண்பர்களே, பிரச்சனை இருந்தால் தீர்வும் உண்டு. எங்களிடம் உள்ள தரவுகளின் அடிப்படையில் இந்த மூன்று மாதங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய சில சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இதோ. முதல் பரிகாரம் கணபதி வழிபாடு. கேது மூன்றாம் வீட்டில் இருப்பதாலும் புதன் வக்ரமாவதாலும் நீங்கள் விநாயகப் பெருமானை சரணடைய வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றுங்கள். முடிந்தால் மோதகம் அல்லது பாலால் செய்த இனிப்பை நைவேத்தியம் செய்து ஓம் ஏகதந்தாய நமக என்று நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். இரண்டு இரண்டாவது பரிகாரம் சூரிய ராகு கிரகண தோஷத்திற்காக. பிப்ரவரியில் கிரகணத்தின் கெட்ட விளைவுகளிலிருந்து தப்பிக்க தினமும் காலையில் சூரியனுக்கு நீரர்க்கியம் கொடுங்கள். அந்த நீரில் சிறிது கருப்பு எள் போட்டுக் கொள்ளுங்கள். கூடவே ஏதேனும் கோசாலையில் தானியம் மற்றும் போர்வை தானம் செய்யுங்கள். மூன்றாவது பரிகாரம் உங்கள் வீட்டின் அமைதி மற்றும் ஆரோக்கியத்திற்காக. வீட்டில் பச்சை மற்றும் கருந்துளசி வைத்து புதன்கிழமை நெய் தீபம் ஏற்றவும். அத்துடன் ஒரு படிகாரத் துண்டு எடுத்து அதை ஒரு வலைப்பையில் போட்டு உங்கள் வீட்டின் தலைவாசலுக்கு பின்னால் வலது பக்கத்தில் தொங்கவிடவும்.
மூன்றாவது, இது எதிர்மறை ஆற்றலை வீட்டிற்குள் நுழைய விடாது.
நான்காவது பரிகாரம் செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருப்பதால் சிவலிங்கத்திற்கு பால், கருப்பு எள் மற்றும் சர்க்கரை கலந்து அபிஷேகம் செய்யுங்கள். இது விபத்து மற்றும் அறுவை சிகிச்சை அபாயத்தை தவிர்க்கும். இறுதியாக ஒரு மூல மந்திரத்தை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீங்கள் மல்டி டாஸ்கிங் செய்வதை நிறுத்த வேண்டும். ஒரு நேரத்தில் ஒரு வேலையைச் செய்யுங்கள். அவசரம் உங்கள் எதிரி, பொறுமை உங்கள் நண்பன். ஆகவே நண்பர்களே, இதுதான் மிதுன ராசியின் முழுமையான கணிப்பு. ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கு. நினைவில் கொள்ளுங்கள், கிரகங்கள் பாதையை மட்டுமே காட்டுகின்றன. நடக்க வேண்டியது நீங்கள்தான். தேவகுரு வியாழன் உங்கள் லக்னத்தில் அமர்ந்து உங்களை பாதுகாக்கிறார். நீங்கள் உங்கள் கர்ம வினைகளை மட்டும் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இதில் கொடுக்கப்பட்ட தகவல் உங்கள் வாழ்க்கையோடு பொருந்துவதாக நீங்கள் உணர்ந்தால் இதை லைக் செய்யவும். உங்கள் மிதுன ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் அவர்களும் விழிப்புடன் இருக்க முடியும். மறக்காமல் கீழே கமெண்டில் ஜெய் போலேநாத் அல்லது ஜெய் கணேஷ் என்று எழுதத் தவறாதீர்கள். நேர்மறை ஆற்றலை பரப்புவதும் ஒரு புண்ணிய செயலாகும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாங்கள் தொடர்ந்து ஆண்டு முழுவதற்குமான விரிவான பகுப்பாய்வை கொண்டு வருவோம். இறைவன் உங்கள் அனைவருக்கும் நன்மை செய்யட்டும். உங்கள் வருங்காலம் சிறப்பாக அமையட்டும். அதுவரை ஹர் ஹர் மகாதேவ்.